தனித்திருவிருக்குறள். திருச்சிற்றம்பலம். கல்லால் நீழல் அல்லா தேவை, கல்லால் நீழல் அல்லா தேவை நல்லார் பேணார் அல்லோம் நாமே, நல்லார் பேணார் அல்லோம் நாமே. கொன்றை சூடி நின்ற தேவை, கொன்றை சூடி நின்ற தேவை அன்றியொன்று நன்றிலோமே, அன்றியொன்று நன்றிலோமே. கல்லா நெஞ்சின் நில்லா நீசன், கல்லா நெஞ்சின் நில்லா நீசன் சொல்லாதாரோடு அல்லோ நாமே, சொல்லாதாரோடு அல்லோ நாமே. கூற்றுதைத்த நீற்றினானை, கூற்றுதைத்த நீற்றினானை போற்றுவார்கள் தேற்றினாரே, போற்றுவார்கள் தேற்றினாரே. காட்டுளாடும் பாட்டுளானை, காட்டுளாடும் பாட்டுளானை நாட்டுளாரும் தேற்றுளாரே, நாட்டுளாரும் தேற்றுளாரே. தக்கன் வேள்வி பொக்கம் தீர்த்த, தக்கன் வேள்வி பொக்கம் தீர்த்த மிக்க தேவ பக்கத்தோமே, மிக்க தேவ பக்கத்தோமே. பெண்ணானாய விண்ணோர் கோவை, பெண்ணானாய விண்ணோர் கோவை நன்னதாரை என்னோம் நாமே, நன்னதாரை என்னோம் நாமே. தூர்த்தன் வீரம் தீர்த்த கோவை ஆத்தமாக ஏத்தினோமே, தூர்த்தன் வீரம் தீர்த்த கோவை ஆத்தமாக ஏத்தினோமே. பூவினானும் தாவினானும், பூவினானும் தாவினானும் நாவினானும் நோவினாரோ நாவினாலும் நோவினாரே. மொட்டமனர் கட்டத்தேரர் மொட்டமனர் கட்டத்தேவர் பிட்டர் சொல்லை விட்டுலோமே பிட்டர் சொல்லை விட்டுலோமே. அந்தன் காழி பந்தன் சொல்லை அந்தன் காழி பந்தன் சொல்லை சிந்தை செய்வோர் உய்ந்துளோரே சிந்தை செய்வோர் உய்ந்துளோரே. திருச்சிற்றம்பலம்.